Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் தேவைப்படுற என்டர்டெய்னிங்கான யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் நிறையவே நம்மளோட ஷோல இருக்கு. என்னென்னு பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிற்க கூட டைம் இல்லாமல் அவ்வளோ பிஸியாக வந்து லைஃப் போயிட்டே இருக்குது. இதில் எங்கெங்க வந்துட்டு ஃபிட்னஸ் எல்லாம் பார்க்குறது அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயுமே கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த கேள்வியெல்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு டெய்லி நம்ம செக்மெண்ட்டில் வர இந்த யோகா போஸ்டர்ஸை ஃபாலோ பண்ணுங்க. இவங்க என்னென்ன பெனிஃபிட் சொல்கிறாங்க அப்படின்றது கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
வணக்கம். இன்றைய பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து உஷ்ண சீர் முத்திரை அப்படின்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். இந்த பேர்லேயே வந்து நமக்கு தெரிஞ்சிடும், நம்ம உடல்ல இருக்க அதிகப்படியான உஷ்ணத்தை வந்து வெளியேற்றுறதுக்காக வந்து இந்த முத்திரை வந்து நம்ம செய்கிறோம். ஃபஸ்ட்டு எப்படி செஞ்சிருதுன்னு பார்த்துடலாம், அதுக்கப்புறம் அதோட பலன்களை வந்து பார்த்துடலாம். இப்போது இரண்டு கைகளில் வந்து உங்களோட ஆள்காட்டி விரலை மடக்கிக்கோங்க, அதுக்கப்புறம் நடு விரலை மடக்கிக்கோங்க. இந்த ரெண்டு விரலையுமே வந்து உங்களோட இந்த இடத்துல பா இதில் வந்து பாம்ஸில் வந்து நல்லா அப்படி அழுத்துற மாதிரி கொஞ்சம் வைங்க. அதாவது உங்கள் கட்டை விரல் இந்த முடிகிற இடத்துல இப்படி இருக்கும் பார்த்தீங்களா ஒரு இடம், அந்த இடத்துல வந்து நல்லா கொஞ்சம் அழுத்துற மாதிரி வைக்கணும். அதாவது இந்த நுனி வந்து இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கணும். ரெண்டுமே அழுத்தம் கொடுத்துட்டு இந்த மூணு விரல்களுமே நீட்டி வச்சுக்கணும். சுண்டு விரல், மோதிர விரல், கட்டை விரல், இது எல்லாமே வந்து நம்ம நீட்டி வச்சுக்க போகிறோம். அதே மாதிரி ரெண்டு கையில் வந்து பண்ணிடலாம். இதுலேயே வந்து ஆள்காட்டி விரல், நடு விரலை மடக்கிட்டு இந்த ப இதில் வந்து நல்லா அழுத்தம் கொடுத்துக்கோங்க. இப்படியே வச்சிடலாம். மற்ற மூணு விரல்கள் நீட்டி வச்சிடலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இது வந்து உஷ்ண சீர் முத்திரை. இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிடம் வந்து நீங்கள் கண்டிப்பாக அதை செஞ்சுக்கணும். இதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து வந்து நம்ம இன்னொரு முத்திரை வந்து செய்யணும். இப்போ எப்படி வந்து நம்ம ஆசனம் வந்து ஒரு முன்னாடி குனிஞ்சு பண்ண ஒரு ஆசனாவோ இல்லை பின்னாடி குனிஞ்ச ஆசனம் பண்ணும் போது வந்து பின்னாடி பெண்ட் பண்ணி பண்ணிட்டோம் ஒரு கவுண்டர் போஸ், அதாவது வந்து மாற்று ஆசனம் செய்வோம். அது மாதிரியே வந்து இந்த முத்திரையில் உஷ்ண சீர் முத்திரையை செஞ்சுட்டு அப்புறம் நம்ம பிருத்திவி முத்திரையை வந்து செய்யணும். பிருத்திவி முத்திரை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மோதிர விரலையும் கட்டை விரலோட நுனியையும் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி மோதிர விரலையும் கட்டை விரலோட நுனி, இதோ உங்களுக்கு தெரியறதுக்காக எப்படி காமிக்கிறேன். இப்போ அப்படியே வந்து நம்ம வந்து மடியில் வச்சுக்கலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இப்போது நம்ம முதல்ல செஞ்ச உஷ்ண சீர் முத்திரை, அதுக்கப்புறம் அதை அப்படியே தொடர்ந்து நம்ம பிருத்திவி முத்திரை, இது ரெண்டுமே வந்து பத்து நிமிடங்கள் பத்து நிமிடங்கள் வந்து செஞ்சுக்கலாம். ஒரு நாளைக்கு வந்து ஒரு தடவை செஞ்சால் கூட போதும்.
ஆனால் நம்ம டெய்லி வந்து செய்கிற மாதிரி இருக்கும். இது செய்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்மளோட வயதானவங்களுக்கும் சரி, மிடில் ஏஜில் இருக்கவங்களுக்கும் சரி, இது வந்து ரொம்பவே நல்லது. இது முக்கியமாக வந்து இந்த பார்க்கின்சன் டிசீஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா, நம்மளோட நரம்பு மண்டலம் வந்து ரொம்ப வீக்காக இருக்கும். அதாவது வந்து கை கால்கள்லாம் வந்து நடுக்கம் ஏற்படும் பார்த்தீங்களா, அவங்களுக்காக அந்த மாதிரி பண்ண போகிறோம். இப்போ யாருக்கு அந்த மாதிரிலாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு சின்ன இதுலேருந்து சொல்கிறோம், ஒரு பேசிக்காக வந்து நம்ம சொல்கிறோன்னா, நம்மளோட மூளை மூளை பகுதி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து நம்மளுக்கு வந்து மெசேஜ் கொடுக்கும், இந்த மாதிரி பண்ணு அந்த மாதிரி பண்ணுன்ட்டு. அது வந்து சொல்ல சொல்ல வந்து நம்மளோட உடல் வந்து அதை கேட்கும். எது மூலியமாக கேட்கணும்னா, நம்ம நரம்பு ம மண்டலம் வழியாக தான் அதை கேட்கும். அதனால நரம்புகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளோட உடல் வந்து ஏங்குறதுக்கே வந்து நரம்புகள் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி நரம்பை வந்து நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரென்த்தனாக வச்சுக்கணும்னா நமக்கு இந்த மாதிரி முத்திரைகள் ஆசனங்கள்லாம் வந்து நம்ம நல்லாவே செய்யணும். இப்போது ஆண்களில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து புகை புகை பிடிக்கிறது வந்து நல்லா அப்படியே வச்சுருப்பாங்க. புகை பிடிக்கிறதும் சரி, மது அருந்துதலும் சரி, இந்த மாதிரி தொடர்ந்து அப்படியே செஞ்சுட்டே இருப்பாங்க. அவங்க வந்து இப்போ வந்து மிடில் ஏஜில் வந்து அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா அவங்க வயது ஆக ஆக வந்து பார்த்தீங்கன்னா அதோட அஃபெக்ட் அஃபெக்ட் ரொம்ப ஆகும். அதனால நரம்பு மண்டலம் வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆகும், இந்த மாதிரி நடுக்கங்கள் ஏற்படும். அப்போல்லாம் வந்து அது மாதிரி வராமல் தடுக்கிறதுக்காக ஒன்று அதை வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து நம்ம இந்த இதுலேருந்து இந்த மாதிரி முத்திரைகள்லாம் வந்து நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட க்ரியேட்டிவிட்டி அவங்களுக்கு நல்லாவே ஜாஸ்தியாக இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நரம்புகள் வந்து நம்ம அப்படியே நம்ம ஒயர் சர்க்கியூட் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து நம்ம எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம நரம்புகள் இருக்குது. அதனால நம்மளோட நான் தலைக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடல் முழுக்க வந்து வயிற்று பகுதியோ கால்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லது. உங்களோட நான் ரத்த நாணங்கள்ல இருக்கக்கூடிய வந்து வந்து கட்டிகளோ சரி, இப்போ எப்படி வந்து நம்ம ரத்தம் போ கரெக்டாக அப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இப்போ ஒரு இது ஒரு பைப்பில் வந்து ஏதாவது அடைப்பு இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும், தண்ணி வராமல் இருக்கும். அது மாதிரி தான் வந்து இதில் இருந்து நம்மளோட ரத்த நாணங்களை வந்து எந்த அடைப்பும் இல்லாமல் கரெக்டாக வந்து இது வச்சுக்கும். அதே மாதிரி நம்மளோட பிராணாவும் நம்மளோட மூச்சு விடுறது அந்த பைப்பு வந்து நல்லாவே வந்து இருக்கும், எந்த அடைப்புகள் இல்லாமல் கரெக்டாக வந்து வரும். இப்போ இது இன்னொரு முறை வந்து செஞ்சிடலாம். உஷ்ண சீர் முத்திரை, ஆள்காட்டி விரல், அதுக்கப்புறம் நடுவிரல் ரெண்டுத்துமே சேர்த்து நம்ம உள்ளங்கையில் வந்து நல்லபடியாக அழுத்தம் கொடுக்க போகிறோம். மற்ற மூணு விரல்கள் நீட்டி இருக்க போகுது. அதே மாதிரி இரண்டு கைகளையும் சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இது செஞ்ச உடனே தொடர்ந்து வந்து பிருத்திவி முத்திரை பண்ண போகிறோம். பிருத்திவி முத்திரை வந்து மோதிர விரலையும் நம்மளோட கட்டை விரலையும் சேர்த்து வைக்க போகிறோம். தளர்த்திக்கலாம். இந்த பிருத்திவி முத்திரை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்மளை வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக வச்சுக்கும். இது வந்து தனியாகவும் செய்யலாம். வெறும் பிருத்திவி முத்திரையை வந்து நீங்கள் தனியாகவும் செய்யலாம். இந்த முத்திரையை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை,
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எத்தனை லாங்குவேஜஸ் நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தாலுமே இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் வேர்ல்டு வைட் எல்லாருமே பேசக்கூடிய ஒரு லாங்குவேஜ். அந்த ஒரு லாங்குவேஜ் தெரிஞ்சால் போதும், எங்கே போனாலும் நம்மளால சர்வை பண்ண முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன கத்துக்க போறோம் அண்ட் ஏற்கனவே என்ன கத்துட்டு இருந்தோம் கத்துக்கிறோம் அதோட கட தொடர்ச்சியும் நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம ஏற்கனவே என்ன பார்த்துட்டு இருக்கோம், பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதாவது முடிஞ்ச ஒரு விஷயத்த எப்படி பர்ஃபெக்டா கரெக்டா சொல்லலாம் அப்படிங்கறதான் பார்த்துட்டு இருக்கோம், பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படின்ட்டு. ஸோ இந்த பாஸ்ட் பர்ஃபெக்டா இருந்தாலும் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் எதுவா இருந்தாலும் நமக்கு யார் வேணும், முக்கியமா வேர்ப் ஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது வேணும் இல்லையா? மூன்று காலங்கள் V one, V two, V three, present, past, past participle அப்படிங்கிற மூணு ஃபார்ம்ஸுமே நமக்கு வேணும். ஏன்னா அந்த மூணு ஃபார்ம்ஸினுடைய உங்களுக்கு தமிழ் ஆக்கங்கள் ஈஸியா புரியும் போது அவங்களால என்ன பண்ண முடியும், ஒரு சென்டென்ஸ்ல ஈஸியா ஃப்ரேம் பண்ணி எழுத முடியும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் போது நம்ம அந்த பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல மூணு கைண்ட்ஸ் ஆஃப், அதாவது த்ரீ கைண்ட்ஸ் ஆஃப் அஃபர்மேஷன்ஸை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதாவது பாசிட்டிவ், நெகட்டிவ் அண்ட் இன்ட்ராகேட்டிவ் அப்படிங்கிற மாதிரியான அஃபர்மேஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதுல நம்ம பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் நிறைய சென்டென்சஸ் எழுதி பார்த்துருக்கோம், ப்ராக்டிசிங் பண்ணியிருப்போம். ஹோப்ஃபுல்லா நீங்களுமே பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நம்ம இன்ட்ராகேட்டிவ், அதாவது கேள்விகளுக்கு எப்படி பதில் கொடுக்க கொடுக்கலாம், இல்லை கேள்விகளா இருந்தால் இல்லை கேள்விகளா வரணும்னா எப்படி ஃப்ரேம் பண்ணலாம் அப்படிங்கிறத இன்ட்ராகேட்டிவ் பார்க்குறோம். இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த வேர்ப் ஃபார்ம்ஸ் வச்சு அந்த வேர்ப் ஃபார்ம்ல இருந்து நம்ம எப்படி இன்ட்ராகேட்டிவ்ஸை ஃப்ரேம் பண்ணி அதுக்கான பதில்கள் பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் எப்படி கொடுக்கலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஸோ பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதுல நம்ம பார்க்கறது இன்ட்ராகேட்டிவ். ஸோ இன்ட்ராகேட்டிவ் அப்படிங்கும் போது ஒரு கொஸ்டினரியா வர்றது இல்லையா? ஸோ இப்போ எதுவாக இருந்தாலும் நமக்கு யார் வேணும்னு சொல்லியிருந்தேன், வேர்ப் ஃபார்ம் வேணும்னு சொல்லியிருந்தேன். V one, V two, V three, அதாவது present, past form and past participle. So இப்போ நான் ப்ரெசன்ட் ஃபார்ம் என்ன எடுக்கிறேன் அப்படின்னா வேக் அப்படிங்கிறது தான் எடுக்கிறேன். ஸோ இது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். வேக் அப்படிங்கிறதுனா என்னது, எழுந்துரு அப்படிங்கிற மாதிரி இல்லையா? ஸோ அப்போ வேக் அப்படிங்கிறது நான் என்ன சொல்றீங்க, எழுந்துரு, எழுந்துரு அப்படின்னு சொல்றோம். அதுக்கு அடுத்தது we do ஃபார்ம்ல வரும்போது நம்ம என்ன சொல்றோம், வோக் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். ஸோ அப்போ வோக் அப்படிங்கும் போது என்ன வரும், எழுந்தேன். அதாவது செகண்ட் ஃபார்ம்ல நம்ம ஆல்ரெடி சொன்னது பாஸ்ட் முடிஞ்ச விஷயம், எழுந்தேன் அப்படிங்கிற மாதிரி. தேர்ட் ஃபார்ம் வரும்போது என்ன வரும், வேக்கன் அப்படிங்கிறது. ஸோ அப்ப வேக்கன் வரும்போது என்ன வரும், விழித்தேன்.
So more or less பார்த்தோம்னா தமிழாக்கம் பார்க்கும்போது ரெண்டுத்துக்கும் ஒரே போல இருக்க மாதிரி இருக்கும். பட் ஆனால் இது எழுந்தேன், இது விழித்தேன் அந்த மாதிரி வரும். வேக்கன் அப்படிங்கிறது பர்ஃபெக்டா முடிஞ்சதுன்னு சொல்றது. ஸோ இப்போ இதை வச்சு நம்ம எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம்னு சொல்லி தரேன். ஸோ சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு நமக்கு என்ன வேணும்? சப்ஜெக்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ சப்ஜெக்ட் நம்ம கிட்ட என்னெல்லாம் இருக்கு? ஐ, வி, யூ இருக்கு. Then he, she, they. So இவங்கெல்லாம் நம்ம கிட்ட சப்ஜெக்ட் ரோல்ல இருக்காங்க ஆல்ரெடி. ஸோ இது இல்லாம நம்ம என்ன பண்ண போறோம்? ரூலை வந்து ஃப்ரேம் பண்ண போறோம். எதுக்கான ரூலு? இன்ட்ரோகேட்டிவ் பாஸ்ட் பர்ஃபெக்டான ரூல். ஸோ ரூல் எப்படி அப்படின்னும் போது இன்ட்ரோகேட்டிவ்னும் போது என்ன சொல்லியிருக்கேன்? இன்வெர்ட் ஆஃப் சப்ஜெக்ட் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ இன்வெர்ட் ஆஃப் சப்ஜெக்ட்னும் போது எங்க இருக்குது? ஆக்சிலரி பின்னாடி ரெண்டாவதா இருக்க ஆக்சிலரி முன்னாடி வந்துடும். அப்போ ஃபர்ஸ்ட் என்ன வரும்? ஏவி வரும். அண்ட் then அதுக்கப்புறம் தான் என்ன வரும்? சப்ஜெக்ட் வரும். Then followed by V three அப்படிங்கிறது. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் சென்டென்ஸ் கம்ப்ளீட் பண்ணா பண்ணிக்கலாம். இப்போ ஏபி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆக்சிலரி வேர்ப். ஆக்சிலரி வேர்ப்ல நம்ம கிட்ட நிறைய இருக்கு. பட் இங்க நம்ம சொல்றது வந்து பாஸ்ட் பர்ஃபெக்ட் சொல்றதால நம்ம ஆக்சிலரி வேர்ப் என்ன எடுப்போம்? இங்க ஹேட் அப்படிங்கறத எடுக்கிறோம். தென் சப்ஜெக்ட் கூட சேர்ந்து என்ன எடுக்கிறோம்? எனி திங். நீங்க என்ன இங்க சப்ஜெக்ட் எடுக்க நினைக்கிறீங்களோ அதை எடுத்துக்கலாம். ஸோ நான் இங்க வந்து ஹி அப்படின்றத எடுக்கிறேன். We three வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள். இப்போ ரூல் எழுதியாச்சு, ரூலை வந்து இங்க சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ரூலை சப்ஸ்டியூட் பண்ணதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்? எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம். எக்ஸாம்பிள் என்ன பண்ணலாம்? Had he. So அப்போ என்ன பண்ணியாச்சு? ஹேட் he கரெக்டாக ரூலுக்கு ஏற்ற மாதிரி எழுதியாச்சு. We three என்னது? வேக்கன் இல்லையா? Had he waken up at five A M. So ஒரு கொஸ்டின் மார்க். அதாவது அவன் வந்து என்ன பண்ணா அஞ்சு மணிக்கெல்லாம் காலையில விடிய காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திருந்தால் அப்படின்ற மாதிரி. அவன் அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திருந்தா அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றோம் இல்லையா? ஸோ அப்படி ஒரு கேள்விதான் இங்க இன்ட்ராகேட்டிவ்ல வருது. இப்ப இதுக்கான பதில் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா நம்ம இது ஃபர்ஸ்ட் வந்து பாசிட்டிவா பதில் கொடுக்கணும் இல்லையா? பாசிட்டிவ் நெகட்டிவ், பட் நான் பாசிட்டிவா பதில் எழுதுறேன். So he had waken up at five A M. So அப்போ இவன் என்ன பண்ணியிருக்கான்? அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி. He had waken up at five A M. இதே வந்து நெகட்டிவ் நெகட்டிவ் வருது அப்படின்னா என்ன வரும்? He hadn't. He ஹேடன்ட்னு சொல்லலாம். வேற எப்படி சொல்லலாம்னு சொன்னேன்? He had not சொல்லலாம்னு சொல்லியிருக்கேன். He hadn't waken up at five A M. So அப்போ இவங்க இவங்க கேட்குற கேள்வி இந்த இடத்துல என்னது? அவன் அஞ்சு மணிக்கு எழுந்திருந்தால் அப்படிங்கிற மாதிரி இங்க கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு பதில் வந்து he had waken up at five ஏஎம்னா அவன் அஞ்சு மணிக்கு எழுந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி. இந்த இடத்துக்கு அந்த அஞ்சு மணிக்கு விழித்தான் அப்படிங்கிற மாதிரி. இந்த இடத்துல வந்து he had he hadn't waken up at five ஏஎம்னா அவன் என்ன பண்ணல, அஞ்சு மணிக்கு விழிக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி. அப்ப இங்க விழிக்கவில்லை வரும், இங்க வந்து ஃபைவ் ஏஎம்க்கு விழித்தேன் அப்படிங்கிற மாதிரி வரும். அப்போ ஒரு இன்ட்ராகேட்டிவ் கேள்விக்கு எப்படி ஒரு பாசிட்டிவான பதிலும் நெகட்டிவான பதிலும் நம்ம கரெக்டா ஃப்ரேம் பண்ணலாம் அப்படிங்கிறதான். இப்போ இந்த ஹீக்கு பதில் நீங்க என்ன பண்ணலாம்? நேமே கொடுத்துக்கலாம். லைக் ராம் என்ற நேம், எனி திங் நீங்க என்ன நேம் தர நினைக்கிறீங்களோ அப்ப நீங்க கொடுத்துக்கலாம். அப்ப நம்ம நேம் யூஸ் பண்ணி ஒருத்தவங்களை வந்து இந்த ஹேட்ன்ற ஆக்சிலரியை கொஸ்டினா கேட்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொடுக்க முடியும். அப்ப எப்படி கேட்கலாம் அப்படின்னா, had Ram waken up at five A M, Ram வந்து அஞ்சு மணிக்கே எழுந்திருந்தா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இல்லையா? ஸோ அதுக்கான பதில் எஸ், ராம் வந்து என்ன பண்ணா அஞ்சு மணிக்கே விழித்தேன். நான் அவன் என்ன சொல்லுவேன், நான் அந்த ஐந்து மணிக்கே விழித்தேன் அப்படிங்கிற மாதிரி இவர் விழிக்கவில்லை அப்படிங்கிறது ஹேடுன்ட்டுக்கு. ஸோ அப்போ இன்னைக்கான வேக் வோக் வேக்கன் அப்படிங்கிற ஒர்க் ஃபார்ம் வச்சுட்டு five or ten set of sentence frame பண்ணுங்க. ஏன்னா செட்ஸ்ன்னும் போதே இன்ட்ரோகேட்டிவ், பாசிட்டிவ், நெகட்டிவ் இந்த மூணு சேர்த்து தான் செட்ஸ்ன்னு சொல்றேன். ஸோ அதை வச்சுட்டு ஃப்ரேம் பண்ணுங்க, ஹோம்ஒர்க்காக எடுத்துக்கோங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நிறை குடம் ததும்பாது அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. எவ்வளோ கற்றுக்கிட்டாலும் அதுக்கு வந்து எண்டே இல்லைங்க, இன்ஃபினிட்டி, நம்ம கற்றுக்கிட்டே இருக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அலாம் கிளாக் எப்போ தெரியுமா இருந்துச்சு? நாலு மணிக்கு தான் இருந்துச்சாம். அப்பதான் அலாம் அடிக்கும், அதை நீங்க மாற்றவே முடியாது. ஆனால் நாளடைவில் என்ன ஆயிடுச்சு, அலாம் கிளாக்கை நம்ம மாத்திக்கலான்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் ஃபர்ஸ்ட் அப்படி இருந்தாலும் நம்மளுடைய மனுஷங்களுடைய பயன்பாட்டுக்காக அதை மாத்திக்கலாம்னு இருந்துச்சு. யார் நீங்க அலாம் கிளாக் வாங்கினாலும் சரி, நாலு மணிக்கு கட்டாயமாக எந்திரிச்சு ஆகணுன்ற மாதிரி இருந்துச்சு. பல வருஷங்களுக்கு அப்புறமா தான் அதை நம்மளுடைய டைம்க்கே மாத்திக்கலாம்ப்பா அப்படின்ற மாதிரி எல்லாமே செட் பண்ணாங்க. பத்தாயிரம் வருஷம் கழிச்சு போனாலும் மூணுல நீங்க நீல் ஆம்ஸ்ட்ராங்குடைய கால் பாதத்தை பார்க்க முடியும். அதாவது அவங்க பதிச்சு வச்சிருந்தா அவங்களுடைய ஃபுட் பிரிண்ட்டை பார்க்க முடியும். ஏன்னா அங்கே ஆக்சிஜன் கிடையாது, ரொம்ப ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி காத்தே இருக்காது. அப்புறம் எப்படி களையும்? அதனால மண்ணெல்லாம் அப்படியே தான் இருக்கும். ஒன்று வாலண்டியரை போய் யாராவது களைச்சுட்டாதான் உண்டு, அந்த வேலையை யாருமே பார்க்க மாட்டாங்க. யாராவது பார்த்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க யார் பண்ணாங்கன்னு. அதனால மூணுல இன்னும் நீல் ஆம்ஸ்ட்ராங்களுடைய கால் பாதம் அப்படியே தான் இருக்கு, ஃபுட் பிரிண்ட் அப்படியே தான் இருக்கு. முடிஞ்சா போய் பார்த்துட்டு வாங்க. எல்லாருமே மேங்கோ அப்படின்ற வார்த்தை இருக்கு இல்லையா இங்கிலீஷ்ல, அது எல்லாமே இங்கிலீஷ் வார்த்தை நினைச்சிட்டு இருக்கோம். அதுதான் கிடையாது. மாங்காய் அப்படின்னு தமிழ்ல இருக்கிற வார்த்தையில இருந்தா மேங்கோவே வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. மாங்காய் முன்னாடியே வந்துருச்சு இல்லையா, அதுக்கப்புறம் தானே மேங்கோன்ற வார்த்தையை கண்டுபிடிச்சாங்க. அப்போ தமிழ்ல இருந்து தானே எடுத்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அனகொண்டான்ற வார்த்தை இருக்குல்ல, அதுவும் தமிழ்ல இருந்து எடுத்தது தான். ஆணை கொன்றான், அதாவது யானையை கூட கொல்லக்கூடிய ஒரு பாம்பு அப்படின்றது தான் அந்த பேரு. அதுவும் வந்து நம்ம தமிழ்ல இருந்து கொண்டு போன வார்த்தை தான் அப்படின்னு சொல்றாங்க. அசாம்ல ஒரு ஏடிஎம்ல திடீர்னு பணத்தை வந்து லோட் பண்றதுக்காக போனாங்க. முப்பது லட்ச ரூபா லோட் பண்றாங்க. ஆனா ஒரு ரெண்டு நாள் கழிச்சு யாரு போய் பணம் எடுத்தாலும் வரவே இல்லை. முப்பது லட்சம் காலியாக வாய்ப்பே இல்லை. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி மிஷினை திறந்து பார்த்தா கிட்டத்தட்ட எலி இருக்கு இல்லையா, ஒரு பதினேழு லட்ச ரூபா நோட்டுகளை அப்படியே அரிச்சு அரிச்சு அடிச்சு சாப்பிட்டுருக்கு. வேற வழி இல்லாம பசியில. ஸோ இந்த ஒரு விஷயம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா தான் ஏடிஎம் எல்லாத்துலேயும் ரேட் வராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுன்றதுக்காகலாம் நிறைய மெஷர்மெண்ட் எடுத்து அதுக்கப்புறம் எலி வராமல் இருக்கிறதுக்காக நிறைய பண்ணாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval.
ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் இருக்கக்கூடிய முக்கியமான தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த செக்மெண்ட்ல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்னங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் செப்டம்பர் பதினேழாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த செப்டம்பர் பதினேழு என்று சொன்ன உடனே நமக்கு ஞாபகத்திற்கு வருவது தொண்டு செய்து பழுத்த பழம், தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகு தொழும், மனக்குகையில் சிறுத்தை எழும் நம்முடைய வைக்கம் வீரர் தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் நாள் பிறந்தார் தந்தை பெரியார் என்று நாம் சொன்னவுடன் நமக்கெல்லாம் ஞாபகத்திற்கு வருவது என்று சொன்னால் பெண் உரிமைக்காக போராடிய மாபெரும் ஒரு பகுத்தறிவாதி. பெண்களுக்காக அப்போது அடுப்பூதும் பெண்களுக்கு படி படிப்பதற்கு என்று இருந்த காலகட்டத்தில் பெண்களுக்காக பல உரிமைகளை பெற்றுக் கொடுத்தவர்தான் தந்தை பெரியார் அவர்கள். உன்னுடைய வளர்ச்சிக்கு, உன்னுடைய செயல்பாடுகளுக்கு, உன்னுடைய கர்ப்பப்பை தடையாக இருந்தால் அதை அறுத்து எறியுங்கள் என்று முழக்கமிட்டவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய ஐந்து, அதாவது மொத்தமாகவே வந்து பத்து ஆண்டுகள் தான் வந்து அவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா பள்ளிகளுக்கே சென்றாருங்க. அவர் படித்ததே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு படிப்பு தான். அதன் பிறகு என்ன பண்ணார் அப்படின்னா தன்னுடைய அப்பாவுடைய வணிக தொழிலே வந்து அவர் ஈடுபட்டாருங்க. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா காசிக்கு பயணம் செய்கிறாரு. அங்கே காசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சடலங்கள் மிதப்பது, அங்கே மக்கள் பிச்சை எடுப்பது, இதையெல்லாம் பார்க்கும்போது மனம் நொந்து போனார். மதுவை எதிர்த்து போராடணும், கள்ளுக்கடைகளை போ மூடணும் அப்படின்றதுக்காக பல கட்ட போராட்டங்களை பெரியார் நடத்தினார். அதற்காகவே வந்து தன்னுடைய வீட்டில் இருந்த ஆயிரம் மரங்களை வந்து தன்னுடைய மனைவி மற்றும் தன்னுடைய சகோதரியுடன் இணைந்து எல்லா மரத்தையும் வெட்டி வீசினாருங்க. அது மட்டுமல்ல, சேரன்மாதேவி குருகுலத்தில் வந்து நடைபெற்ற பிராமணர்கள் அல்லாதவர் பிராமணர்களுக்கு தனித்தனியாக அந்த சாப்பாடு போடுறதை பார்த்து எதிர்த்து அதற்காக பல முழக்கங்களை இட்டவர் தான் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள். கேரளாவிலும் இது போன்ற தீண்டாமை கொடுமைகள் நடைபெற்ற போது அதை எதிர்த்து போராடினார். அதற்காக அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டி கே மாதவன் போன தலைமையில் வந்து ஒரு குழு அமைத்து அதற்காக போராடினார்கள். அதனால்தான் நம்ம அவரை வைக்கம் வீரர் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகிறாருங்க. தன்னுடைய அவராகவே என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதன் முதலாக ராமசாமி நாயக்கர் என்ற பெயரை இன்று முதல் நான் ஈவே ராமசாமி என்று அழைக்கப்பட்டாருங்க. இப்படி பல முழக்கங்களை வந்து மேடையில் கொடுத்தவர் தான் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள். இவருக்காக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வந்து சிறப்பு அஞ்சல் தபால் தலையும் வந்து வெளியிடப்பட்டது. அது மட்டுமல்ல, பெரியாரின் நெஞ்சில் தைத்த முல்லை அனைவர் ஜாதியினரும் அர்ச்சகராக்க வேண்டும் என்ற அந்த பெரியாரின் நெஞ்சில் தைத்த முல்லை நீக்கியவர் தான் நம்முடைய முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரியார் இறப்பிற்காக அரசு மரியாதை அப்போ வந்து அவர் செய்தாருங்க. அரசு மரியாதை பெரியாருக்கு செய்வதனால் என்னுடைய ஆட்சி பறிபோனாலும் பரவாயில்லை என்று அப்போது முழக்கமிட்டவர் நம்முடைய முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள். இப்படி பெந்தை தந்தை பெரியார் என்று சொல்லும்போது ஈரோட்டு சிங்கம் பற்றிய நாம் சொல்லும் என்றால் கடவுள் மறுப்பு என்று ஒரு பக்கம் இருந்தாலும் பகுத்தறிவு கொள்கை மற்றும் அவருடைய அந்த அறிவியல் சார்ந்த அந்த சிந்தனைகள் எப்படி இந்த மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காக பல கட்ட போராட்டங்களை நடத்தி அதில் வெற்றி கண்டவர்தான் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள். இப்படியேற்ற ஈரோட்டு சிங்கம் நம்ம தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த செப்டம்பர் பதினேழாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.